வணக்கம் நண்பர்களே, முறப்ப நாடு ஹோட்டலில் சாப்பிட்ட அனுபவம் தான் இந்த வீடியோ. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஒரு உயர்தர சைவ உணவகத்துக்கு மதிய உணவுக்காக சென்றால் அங்கு நாலு அல்லது ஐந்து வகை கூட்டு பொரியல் வைப்பார்கள். அதிலேயே ஸ்பெஷல் சாப்பாடு என்றால் ஒரு ஸ்வீட்டு, ஒரு சப்பாத்தியோடு சேர்த்து இன்னும் ஐந்தாறு வகை கூட்டுகளை வைப்பார்கள். இவை பெரிய திருப்தியை நமக்கு பெரும்பாலும் தருவது இல்லை. சில நாட்களுக்கு முன் பத்திரிகை வேலை சம்பந்தமாக ஒரு வீடியோ எடுக்கும் பணிக்காக நெல்லை மாவட்டம் சென்றிருந்தேன். நெல்லைக்கு முன்பாகவே இருக்கும் முறப்ப நாட்டில்தான் வேலை. அங்குள்ள நண்பர் பாலா சார் அந்த கிராமத்தில் உள்ள ஒரு சின்ன ஹோட்டலில் மதிய உணவு சாப்பிட வைத்தார். நண்பர் சங்கர் என்பவருடன் இணைந்து அங்கு மதிய உணவு சாப்பிட சென்றால் ஒரு மேஜைதான் போடப்பட்டு இருந்தது. அதில் மூணு பேர் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். கடை உரிமையாளர் மட்டும்தான் அங்கு எல்லாம். அவர்தான் உணவு பரிமாறினார். எங்களை பார்த்துவிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க சார் என்று சொல்லிவிட்டு, சாப்பாடு நிறைய இருக்குது, ஆனால் கூட்டு பொரியல் எல்லாம் ரொம்ப குறைவாகத்தான் இருக்குது, அதுவும் ஒன்று தான் இருக்குது, திரும்ப வைங்க என சொல்லக்கூடாது என்று முன் எச்சரிக்கையோடு சொல்லும் தோணியில் விருப்பமா என்றார். மணி மதியம் மூணு. சரியான பசி, உடல் சோர்வு. அருகில் உள்ள கேடிசி நகர் சென்று சாப்பிடும் அளவு பொறுமை இல்லை, உடலிலும் வலு இல்லை. அந்த முறப்பநாடு கிராமத்தில் ஒரு ஹோட்டலில் நம்பி இங்கே தான் சாப்பிடணும் என சொல்லி கொஞ்சமாக கூட்டு பொரியல் இருந்தாலும் பரவாயில்லை என சொல்லி அங்கேயே அந்த ஆட்கள் எழுந்தவுடன் உட்கார்ந்தாச்சு. திடீர்னு என்ன நினைச்சாருன்னு தெரியல, அவங்க வீட்டில் சொல்லி இன்னொரு பொரியலை அவசர அடி ரங்காவாக ரெடி செய்தார். அது பீட்ரூட்டு பொரியல். பொதுவாக பீட்ரூட்டை அவ்வளவாக நான் விரும்புவது இல்லை. ஏன்னா எல்லா ஹோட்டலிலும் தவறாமல் இந்த பீட்ரூட் வலிய இடம்பெற்று இருக்கும். ஆனால் இங்கு வைத்த குறைந்த கூட்டு, அவசர அவசரமாக தயார் செய்த பீட்ரூட்டு பொரியலும் சுட சுட பரிமாறப்பட்ட சாம்பாருடன் கூடிய சோறு மிக அருமையாக இருந்தது. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு சின்ன கிராமத்தில் இப்படி ஒரு கடையா என ஆச்சரியமாக இருந்தது. அந்த கடையை புகைப்படம் எடுக்கவில்லை. ஆனால் அங்கு இரண்டு சின்ன ஹோட்டல் மட்டும்தான் இருக்கின்றன. முறப்பா நாட்டில் தாமிரபரணி ஆறு ஓடும் பகுதி அருகில் இந்த ஹோட்டல் இருந்தது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.